ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. THIRUMANDIRAM 4TH TANDIRAM. இந்த பாடலில், அதாவது பாடல் 900, இருக்கின்ற மந்திரம் 7000ஆம், இருக்கின்ற மந்திரம் எத்திரம் இல்லை, இருக்கின்ற மந்திரம் சிவன் திருமேனி, இருக்கின்ற மந்திரம் இவன் வண்ணந்தானே. ஒன்றிலிருந்து பல தோன்றியன. ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி. இந்த ஒன்று என்பது ஓம்காரம். இந்த ஓங்காரத்திலிருந்து தான் அனைத்து விதமான சப்தங்களும் தோன்றியன. இந்த ஓங்காரம் என்ற பிரணவ மந்திரம்தான் அனைத்து விதமான சப்தங்களுக்கும் ஆதாரமாக மூல பீஜமாக இருக்கின்றது என்ற ஒரு கருத்தினை இங்கு திருமூல நாயனார் சுவாமிகள் நமக்கு எடுத்து இயம்புகிறார். இந்த பிரணவம்தான் 7000 மந்திரங்களாக உள்ளன, அதாவது எண்ணற்ற கோடி மந்திரங்களாக இருக்கின்றன. இதுவே சிவனின் திருமேனி, சிவனின் வடிவாக உள்ளது. எல்லாமாயிருப்பது பிரணவம் என்று கூறுகிறார். இந்த பிரணவ மந்திரம்தான் சிவனினுடைய மேனியாக இருக்கின்றது. இந்த கருத்தையே தான் மற்ற ரிஷிமார்களும் முன்வைக்கிறார்கள். பதஞ்சலி மகரிஷி கூட தனது யோக சூத்திரத்தில் தஸ்ய பிரணவஹ தஸ்ய நாம பிரணவஹ தஸ்ய வாச்சகஹ பிரணவஹ என்று கூறுகிறார். அவருடைய பெயர் என்னவென்றால் பிரணவம். ஈஸ்வரனுடைய பெயர் பிரணவம், ஓம்காரம் என்று அவரும் குறிப்பிடுகிறார். நமது மனதில் தோன்றுகின்ற எண்ணங்கள் யாவும் பீஜங்கள். அவை சொற்களாக வெளிப்படும் பொழுது அது ஸ்தூலமாக வெளிப்படுகிறது. எண்ணங்கள் பீஜமாகவும் சொற்கள் ஸ்தூலமாகவும் இருக்கின்றன. எண்ணங்கள் வெளிப்படாத நிலை, சொற்கள் வெளிப்பட்ட நிலை.
இந்த பீஜமாக ஸ்தூலமாக இருக்கின்ற பீஜமாக இருக்கின்ற நிலையானது ஓம்காரம். அந்த ஓம்காரமே ஸ்தூலமாக வெளிப்படும் போது அது சக்தி ரூபம் என்று சொல்லப்படுகிறது. ஆகவேதான் ஓம் ஹ்ரீம், இந்த ஓம் என்பது பீஜம், ஹ்ரீம் என்பது சக்தி. நாம் சக்தியை வழிபடும் பொழுது ஹ்ரீம் என்ற வார்த்தையை நாம் பயன்படுத்துவோம். சிவனை வழிபடும்போது ஓம் அப்படிங்கிற வார்த்தையை, அந்த சொல்லை நாம் பயன்படுத்துவோம். ஆகவே எண்ணம், சொல் இவை இரண்டையும் பிரிக்க முடியாதது. எண்ணம் எதுவோ அதுவே சொற்களாக வெளிப்படுகிறது. சொற்கள் எதுவோ அதுவே செயலாக நம்மிடமிருந்து வெளிப்படுகின்றன. ஆகவே எண்ணத்தையும் சொற்களையும் செயலையும் பிரிக்க முடியாது. வாகர்த்தாவிவ சம்பிருக்தோ வாகர்த்த பிரதிபத்தைய, வாக்கையும் அர்த்தத்தையும் சொல்லையும் பொருளையும் பிரித்து பார்க்க முடியாது. இரண்டுக்குமே தொடர்புடையது. ஆகவே இங்கே பிரணவம் என்ற ஓம்காரம் கடவுளின் பெயராக சொல்லப்படுகிறது. இதுவே கடவுளின் ஈஸ்வரனின் பெயர். இந்த ஓம்காரத்தை இரண்டு விதத்தில் உச்சரிக்கலாம். ஒன்று நிர்குணம், மற்றொன்று சகுணம். நிர்குணம் என்றால் குணங்கள் அற்ற நிலை, சகுணம் என்றால் குணங்கள் உடன் கூடிய நிலை. ஓம் என்று ஏக அக்ஷரத்தை மட்டுமே உச்சரித்து வந்தால் அது நிர்குணம். இதனையே ஓம் சிவாய நமஹ, ஓம் சக்தியை நமஹ, ஓம் கணபதையே நமஹ, ஓம் சரவண பவாய நமஹ என்று எந்த ஒரு இஷ்ட தேவதை நாம் நினைத்து கொண்டு இந்த பீஜத்தை மூலமாக கொண்டு இஷ்ட தேவதையின் பெயரையும் உச்சரிக்கின்றோமோ அது சக்தியின் வெளிப்பாடாக அமைகிறது. ஆக அந்த சிவன் காலத்திற்கு கட்டுப்படாதவர், காலத்தை கடந்தவர். ஆகவே அவர் காலத்துக்கும் காலனாக இருப்பவர். நம்முடைய வாழ்வெல்லாம் 80 வருடமோ 90 வருடமோ அல்லது 100 வருடமோ இது காலத்திற்கு உட்பட்டது. அவரோ காலத்திற்கு உட்படாதவர். காலத்தை அவர் கையில் வைத்து கொண்டிருக்கின்றார். இந்த ஓம்காரமே மந்திரமே அதனுடைய பீஜமாக இருக்கின்றது. காலத்தையும் கடந்ததாக இருக்கின்றது. எவன் ஒருவர் இந்த ஓம்காரத்தை உச்சரிக்கின்றானோ அவன் மேன்மையான கதியை, மேலான நிலையை அடைகின்றான். தானே தனக்கு தகு நட்டாந்தானாகும், தானே அகார உகாரமாய் நிற்கும், தானே ரீங்கார தத்துவ கூத்தக்கு தானே உலகில் தனி நடந்தானே. அவன் நடனம் புரிவதற்கு வேறொரு பொருளை சார்ந்தில்லாதவன்.
நாமெல்லாம் நடனம் புரிய வேண்டுமென்றால் ஒரு சொற்களோ ஒரு கட்டளையையோ அல்லது ஒரு சப்தத்தையோ கேட்டால் நாம் கூத்தாடுவோம். ஆனால் ஈஸ்வரனோ இந்த உலகம் இயங்குவதற்கு எந்த விதமான ஆதாரத்தையும் இல்லாமல் அவருடைய இச்சையின் பாலேயே இந்த உலகத்தை இயக்குகிறார். இந்த ஓம் என்பது பீஜம், ஹ்ரீம் என்பது சக்தி. ஓம் ஹ்ரீம் என்று உச்சரிக்கும் போது சக்தியின் ஆற்றல் வெளிப்படுகிறது. இந்த ஒப்பற்ற நடனத்தை செய்கின்றான் சிவபெருமான். கூத்தபிரான் எம்பெருமானின் நடனத்தால் ஆன்மாக்கள் பிறவியை நீக்கி ஆனந்தத்தை அளிக்கின்றான். ஆன்மாக்களுடைய உடைய பிறவிகளெல்லாம் நீங்கி அவன் ஆனந்தத்தை அளிக்கின்றானாம். ஓம் என்று சொல்லும்பொழுது அது சிவசக்தியின் ஐக்கியமாக சொல்லப்படுகிறது. இந்த ஓம்காரம் என்பது ஐக்கிய பீஜ மந்திரம். சிவ சக்தி இரண்டும் சேர்ந்தது. இதன் பிரிவு இல்லாமல் சேர்ந்து இருக்கின்ற நிலை. ஹ்ரீம் என்பது இந்த ஓம்காரத்துடன் ஹ்ரீம் என்பதையும் சேர்த்து உச்சரிக்கும் பொழுது அது சக்தியின் வெளிப்பாடு. பஞ்சபூதங்கள் ஆக அவை வெளிப்படுகின்றன. ஆகாசம், காற்று, நீர், நிலம், நெருப்பு என்று ஐந்து விதமான பூதங்களாக அவை பரந்து விரிந்து காணப்படுகின்றன. ஆகவே அவ்வாறாக இருக்கும்பொழுது இது தமோகுணத்தினுடைய வெளிப்பாடாக இந்த பூமியை சுழல்கின்ற அந்த பூமியை நாம் பார்க்கும்பொழுது அதனால் உயிரினங்களெல்லாம் மயங்கி இந்த மாயையினுடைய வசத்தால் மயங்கி இதனை விளக்குவதற்கு இயலாமல் இங்கேயே இந்த உலகத்திலேயே இந்த உலக சுகத்திலேயே மூழ்கி இங்கேயே மயங்கி கிடக்கின்றன. இந்த மயக்கத்திலிருந்து தெளிவு பெற வேண்டிதான் நாம் ஈஸ்வரனை நாட வேண்டும். ஆகவே இதனை உணர்ந்து இதனை விளக்கிக் கொள்ள விரும்புபவர்கள் ஓம் நம சிவாய அல்லது ஓம் ஹ்ரீம் நம சிவாய என்று உச்சரித்து தன்னை வரித்து, எவன் ஒருவன் இவ்வாறாக உச்சரித்து மூன்று வேளையும் உச்சரித்து எவன் ஒருவன் தன்னை வருத்தி கொள்கின்றானோ, தினமும் காலையில் 108, மதியம் 108, மாலையில் 108 அல்லது காலையிலோ மாலையிலோ 108 முறை இதனை உச்சரித்து வந்து வருபவர்களுக்கு மேலான கதியை அவன் அருள்கின்றான், ஆனந்தத்தை அருள்கின்றான், வருகின்ற துன்பங்களை தாங்குகின்ற சக்தியையும் அவன் தந்தருள்கின்றான். சிவாய நமக என்றாலும் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் என்றாலும் ஜீவன் செய்த மல குற்றங்களெல்லாம் நீங்கி மன தெளிவாகி ஞானத்தை அருள்கின்றான்.
பிறக்கும் உலகம் பொய், பார்க்கின்ற உலகம் பொய், வெறும் தோற்றம் மட்டுமே என்ற அந்த அபரிதமான ஞானத்தை அவன் அருள்கின்றான். ஞான தெளிவை அவன் வழங்குகின்றான். மேலும் வாரே சிவாய நம சிவாய நம வாரே செபிக்கில் வரும் பேர் பிறப்பில்லை, வாரே அருளால் வளர்கூத்து காணலாம், வாரே செபிக்கில் வருஞ்செம்பு பொன்னே. சிவாய நம சிவாய நம என்று ஒன்றுபட்ட மனதுடன் எவன் ஒருவன் இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபிக்கின்றானோ அவனுக்கு எம்பெருமானாகி திருக்கூத்தனின் தரிசனத்தை காணலாம், மனதினுள் காணலாம், இன்பத்தினை காணலாம் என்று கூறுகிறார். எப்பொழுதும் மனதில் உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். ஆகவே அவ்வாறாக உச்சரிக்கும் பொழுது பிறவி பிணி நீங்கி உயிரானது மலமற்று தெளிவு ஏற்படும் என்று கூறுகிறார். தெளிவற்ற நிலையில்தான் நமக்கு பிறவியானது ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஆகவே மன தெளிவானது ஏற்படும், இந்த பிறவி பிணியானது நீங்கும் என்றும் கூறுகிறார். உலகில் விஷயங்களாகிய பணம், பதவி, புகழ் இவற்றெல்லாம் மனிதன் கட்டுண்டு தன்னையும் அழித்து கொண்டு பிறரையும் துன்புறுத்துகின்ற அந்த நிலையை நீங்கி எப்பொழுதும் இந்த நிலையற்ற இந்த மூன்று விஷயத்திலேயும் மனம் நாடாமல் நிலைத்த இன்பமான இறைவனே நாடும். அதனால் அவனுக்கு மன நிம்மதியும் கிடைக்கும், ஆனந்தமும் நிலை பெறும். ஆகவே வாழ்நாளை வீணாக்காமல் இந்த மந்திரத்தை உச்சரித்து கொண்டு உயிர்களாகிய ஜீவர்களாகிய நாம் மேன்மையை அடைவோம் என்று இந்த பாடல்கள் மூலமாக நமக்கு திருமூலநாதர் சுவாமிகள் நமக்கு வழிகாட்டுகிறார். ஓம் நம சிவாய என்று சொன்னால் எப்பொழுதும் துன்பம் நீங்கிய இன்பமானது பயக்கும். இதனை தான் மாணிக்கவாசகர் சுவாமிகளும் கூறுகிறார். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க என்றும் அவரும் கூறுகிறார். ஆகவே இந்த ஓம்காரத்தினுடைய மந்திரத்தினுடைய சிறப்பை இங்கு எடுத்து கூறுகிறார். மேலும் சிவகோணம் என்பதனையும் இங்கே எடுத்து கூறுகிறார். சிவகோணம் என்றால் இதனை செப்பு தகட்டில் இதற்கான படம் வரைந்து முக்கோணத்தை வரைந்து இதில் ஓம் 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 ஹ்ரீம் ஹ்ரீம் என்றெல்லாம் எழுதி அதனை பூஜை அறையில் வைத்துக்கொண்டு நாம் பூஜிக்க வேண்டும். அவ்வாறாக செய்யும் பட்சத்தில் நம்முடைய மனமானது மிக விரைவில் அபரிதமான சக்தியை பெறும். மனம் ஒருமுகப்பாடானது எளிதில் கைகூடும் என்றும் இந்த பாடல் மூலமாக நமக்கு எடுத்து இயம்புகிறார் திருமூல நாயனார் சுவாமிகள். மேலும் அடுத்து வருகிற நாட்களில் மற்ற பாடல்களை பார்த்து மகிழ்வோம்.
ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மூனகுருவாடி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஐயனே எனதுள்ளே நின்று அனந்த ஜன்மங்கள் ஆண்ட மெய்யனை உபதேசிக்க வெளிவந்த குருவே போற்றி. உய்யவே முக்தி நல்கும் உதவிக்கோர் உதவினாயே செய்யுமாறு ஒன்றும் காணின் திருவடி போற்றி போற்றி.